எடப்பாடி பழனிசாமி அவர்களை இவ்வளவு மோசமாக விமர்சித்த பிறகும் வந்து Sasikala அவர்கள் அமைதி காப்பது ஏன்?
எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு எங்களுக்கு எதிராக நிக்கலாம், நாளைக்கு நாங்க உறவாடலாம். நாங்க இனிமேல் sellur raju அவர்களையோ, திண்டுக்கல் சீனிவாசன் அவர்களையோ, செங்கோட்டையன் அவர்களையோ, இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர் யாரா இருந்தாலும் யாரை பற்றி விமர்சனம் செய்தாலும் பொறுத்துக் கொள்ள முடியாதுன்னு சொல்வேன்.
எனக்கு என்ன சந்தேகம்னா, தற்கூரின்றாரு, காலை பிடித்து பதவிக்கு வந்தவர்ன்றாரு, கொலை வழக்குல வந்து பதுங்கி இருந்தவர்ன்றாரு, கிணத்து தவளைன்றாரு, அதிமுக ஆட்சி வந்து அதிமுக நாலாவது இடத்துக்கு போக போகுது அப்படின்றாரு. இவ்வளவு பேசியும் Sasikala அவர்கள் வந்து அமைதியா இருக்காங்களே, தாயிலத்தோடு ஒருங்கிணைப்பேன்னு சொன்னவங்க இப்ப நீங்க சொன்ன மாதிரி இப்ப நான் எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கிறேன், நான் தாயத்தோடு இருக்கேன் அப்படின்னா எடப்பாடி அவர்களை இவ்வளவு மோசமா விமர்சிச்சப்ப ஏதாச்சும் ஒரு குரல் கொடுத்திருக்கணும்ல அப்படின்னு கேட்கிறாங்க.
இப்ப Annamalai யை பத்தி நான் பேசுறதா நிறைய பேசலாம். சின்னம்மா முதலமைச்சராக கூடாது யார் திட்டமிட்டது? பாஜக. அதே போல ops வைத்து கட்சியை பிளவுபடுத்துனது யாரு? பாஜக. அதுக்கடுத்து எடப்பாடியை வச்சு எல்லாத்தையும் பிளவுபடுத்துனது யாரு? பாஜக. நல்ல பிள்ளைகளை கெட்ட வழிக்கு கொண்டு சென்றதே பாஜக தான். எங்களுக்குள்ள ஒரு பிளவை ஏற்படுத்தி ஒரு போட்டியை உருவாக்கி எங்களுக்குள்ள மல்லு கட்ட விட்டது யாரு? பாஜக. இப்ப நீங்களா ஏற்படுத்திக்கிட்ட பொதுச் செயலரா ஒரு நபர், ஒரு ஒரு வேற கட்சியோட ஒரு மாநில தலைவர் கொச்சையா விமர்சனம் பண்றாரு. சின்னம்மா தலைமையில இருக்கிற போது மாதிரி ஒரு பேச்சு வந்தா தமிழகம் முழுக்க பெரிய பூதாகரம், மிக போராட்டங்கள் நடக்கும். அதே போல மிக பிரச்சனை சந்திக்க வேண்டியது வரும்.
கண்ட பூனைங்க அவங்க வந்தாங்கன்னா சும்மா இருக்க மாட்டாங்க. எனக்கு 50 சீட்டு, உனக்கு 50 சீட்டு, எனக்கு 10 சீட்டு, ஏன் என் தலைமையில ஒரு 10 மாவட்ட செயலர், உன் தலைமையில ஒரு 10 மாவட்ட செயலர்னு கட்சி திரும்ப குட்டிச்சோரா போயிடும். இப்போ எடப்பாடியோட இருக்கிறதே கொஞ்சம் கட்சி சேஃபா இருக்கு அப்படின்னு ஒரு வார்த்தையை வெளிப்படுத்துறாங்க.
சரி, உங்க நிர்வாகத்தை விட்டாச்சுன்னு வைங்களேன். சரி, எடப்பாடி பழனிசாமி நிர்வாகத்தை விட்டாச்சு, பிள்ளைகள் நல்லா இருக்கட்டும், பொழைச்சு முன்னேறி வரணுமா இல்லையா? எல்லா இடத்துலையும் தோல்வியா போயிருந்தா
ops, ttv, Sasikala இந்த 3 பேரையும் குறைஞ்சபட்சம் ஒரு பிரேம்ல நிக்க சொல்லுங்க, அதுக்கப்புறம் பேசுவோன்றாங்க.
எதுக்கு நீங்க நிக்க மாட்டீங்களான்னு நான் கேட்கிறேன். அவங்கள மட்டும் நிக்க சொல்றீங்களே, நீங்க ஏன் நிக்க மாட்டேன்றீங்க? உங்களையெல்லாம் வளர்த்து விட்டது, உங்களையெல்லாம் அடையாளப்படுத்தி விட்ட சின்னமா தானே. முதல்ல நீங்க வந்து நில்லுங்கன்னு சொல்லி கேட்கிறோம் நாங்க.
ஆனா மொத்தத்துல தினகரன் மட்டும்தான் பிரச்சனையா இருக்காரா? அப்ப அதிமுக ஒன்றிணைப்புல தினகரன் மட்டும்தான் பிரச்சனையா இருக்காரா?
தினகரன் அவர்களை வந்து நம்ம வலுக்கட்டாயம் கூப்பிடக்கூடிய அவசியமே கிடையாது. அவர் விருப்பப்பட்டா வந்து கட்சியை கலைச்சிட்டு வரட்டும், இல்லாட்டி கட்சியில டைப் வைக்கட்டும், அதை பத்தி பிரச்சனை இல்லை. அவர் ஒரு தனி ஒரு இயக்கம், தனி அலுவலகம், தனி ஒரு கொள்கை கோட்பாடுன்னு போயிட்டு இருக்கிறார்.
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருப்பது அரசியல் விமர்சகர் Theni Karnan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சதீஷ், நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். Annamalai அவர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை இவ்வளவு மோசமாக விமர்சித்த பிறகும் வந்து Sasikala அவர்கள் அமைதி காப்பது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்புறாங்க. அதுக்கு உங்களோட பதில் என்ன?
இல்ல, சின்னம்மாவுக்கு பதிலாக தான் நாங்க பேசுறோமே. எங்களை போன்ற கடற்கோடி தொண்டர்கள் எல்லாம் கண்டிப்பா வந்து அதிமுக தலைவர்களுக்குள்ள இப்ப கருத்து வேறுபாடு இருக்கலாம், பிரச்சனை இருக்கலாம், குடும்பத்துக்குள்ள ஒரு பிரச்சனையா தான் நம்ம பாக்குறோம். அப்ப Annamalai அவர்கள் அரசியலுக்கு எவ்வளவு அனுபவம் பெற்றவர், ஒரு 3 ஆண்டு காலமாக தான் நம்ம பார்க்க முடியுது. இதுக்கு முன்னாடியே ஒரு டிபார்ட்மெண்ட்ல பெரிய அதிகாரியா, தலைமை அதிகாரியா இருந்தவர். அரசியலுக்கு வந்து ஊடகத்தை வச்சு அவர் தன்னை விளம்பரப்படுத்திக்கிட்டாரு, எப்படியோ போயிட்டு இருக்கிறாரு. அவர் கட்சியை வளப்படுத்தலாம், அவர் கட்சியை வந்து மேலோங்கி கொண்டு போகலாம், அதான் நாங்க மறுக்க விரும்பல. அவர் அரசியல் பண்ணட்டும், அதுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்க எதிர்க்கக்கூடியது யாரை எதிர்க்கிறீங்க? எங்களுடைய சகாக்களை எதிர்க்கிறீங்க. சரி, எதுக்குறீங்க? ஒரு ஒரு வரமுறை இருக்கு அரசியல்ல. கலைஞர் அவர்கள் அம்மாவை பார்த்து பேசினாங்க, அம்மையார், அந்த அம்மையார் அப்படின்னு பேசுவாங்க. அந்த நாகரிகத்தை எப்பயுமே கலைஞர் அவர்களும் சரி, stalin அவர்களும் சரி, அந்த திமுகவில் இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர்களும் சரி, புரட்சித் தலைவி அம்மா அவர்களை அந்த வரன் மீறி பேசவே மாட்டாங்க. நாங்க பேசுவோம், கலைஞர் கருணாநிதி, கயவன் கருணாநிதி பேசுவோம். ஆனா தலைவர்களுக்குள்ள பேச மாட்டாங்க. அந்த நாகரிகத்தை கடைபிடிக்க வேண்டும் திரு Annamalai அவர்கள். அதைத்தான் சொல்ல வர, எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு எங்களுக்கு எதிராக நிக்கலாம், நாளைக்கு நாங்க உறவாடலாம். இன்னும் இந்த வருகின்ற சட்டமன்ற தேர்தலுக்குள்ள நாங்களாம் ஒன்னா பயணிக்கக்கூடிய தருணம் வந்துருச்சு. அதனால நாங்க இனிமேல் sellur raju அவர்களையோ, திண்டுக்கல் சீனிவாசன் அவர்களையோ, செங்கோட்டையன் அவர்களையோ, இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர் யாரா இருந்தாலும் யாரை பற்றி விமர்சனம் செய்தாலும் பொறுத்துக்கொள்ள முடியாதுன்னு சொல்வேன். அது என்னுடைய கருத்து அல்ல, அம்மாவுடைய கருத்தா கூட நீங்க வச்சுக்கலாம், சின்னம்மாவுடைய கருத்தா கூட வச்சுக்கலாம். ஏன்னா அவங்க இதுவரைக்கும் யாரை பற்றியும் குறை கூறவில்லை. திமுகவை மட்டும் தான் டார்கெட் பண்ணியிருக்கிறாங்க. எங்களுக்கு எதிரி யாரு? திமுக. அதைத்தான் வந்து சுற்றுப்பயணத்துல, மக்கள் பயணத்துல திமுகவை பற்றி தான் அவங்க குறை கூறுவாங்க. அதை மக்கள் விரோத திட்டங்கள் என்னென்ன செஞ்சுச்சோ, மக்களுக்கு வாக்குறுதி கொடுத்துட்டு செய்யாம இருந்துச்சு, அதை பத்தி தான் பேசுறாங்க. இது வரைக்கும் சின்னம்மா அவங்க எடப்பாடி பழனிசாமியை பற்றியோ அவருடைய சகாக்களை பற்றி பேசிருக்காங்க இல்லையே. ஏன்னா இது நம்மளுடைய குடும்பம், நாளைக்கு நம்ம பேசி தீர்த்துக்கலாம்.
எனக்கு என்ன சந்தேகம்னா,
நம்ம பேச வேண்டிய
தற்குறின்றாரு, காலை பிடித்து பதவிக்கு வந்தவர்ன்றாரு, கொலை வழக்குல வந்து பதுங்கி இருந்தவர்ன்றாரு, கிணத்து தவளைன்றாரு, அதிமுக ஆட்சி வந்து அதிமுக நாலாவது இடத்துக்கு போக போகுது அப்படின்றாரு. இவ்வளவு பேசியும் Sasikala அவர்கள் வந்து அமைதியா இருக்காங்களே, தாயிலத்தோடு ஒருங்கிணைப்பேன்னு சொன்னவங்க இப்ப நீங்க சொன்ன மாதிரி இப்ப நான் எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கிறேன், நான் தாயத்தோடு இருக்கேன் அப்படின்னா எடப்பாடி அவர்களை இவ்வளவு மோசமா விமர்சிச்சப்ப ஏதாச்சும் ஒரு குரல் கொடுத்திருக்கணும்ல அப்படின்னு கேட்கிறாங்க.
இல்ல இல்ல அதுதான் சொல்ல வரேன். நாங்க குரல் கொடுக்குறோம் சதீஷ். இப்ப அம்மா பேசாட்டியும் கூட அம்மாவுடைய குரலாகத்தான் நாங்க பேசுகிறோம். இப்ப தற்கூரின்னு சொல்றதுக்கு இனத்துல தற்கூரியை பார்த்துட்டாரு அவரே. வேண்டாம், எங்களுக்கு எங்க குடும்பத்துக்குள்ள அவர் வந்து ஒரு சுயநலவாதியா இருக்கிறாரு, கட்சி பிளவுபட காரணமா இருக்காரு, அதை வேணா நாங்க பேசுறோம். ஒரு ஒரு குடும்பத்துக்குள்ள 4-5 பிள்ளைகள், அந்த பிள்ளைகள் தனக்கு ஒரு பாதையை நோக்கி போயிட்டு இருக்கு. அதை வந்து ஒருங்கிணைத்து குடும்பத்தை வளப்படுத்துற பொசிஷன்ல தான் சின்னமா இருக்கிறாங்க. அந்த நேரத்துல அந்த பிள்ளைகளுக்கு ஒரு இடையூறு வரும் பொழுது அதை கண்டிப்பா எங்களை போன்றவர்கள் அவருடைய குரலாக, அம்மாவினுடைய குரலாக நான் கண்டிப்பா அதை வந்து அதுக்கு எதிர்வாதம் கண்டிப்பா நான் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். Annamalai அவர்களுக்கு நானும் சொல்றேன், மரியாதைக்குரிய பாஜக மாநில தலைவர் Annamalai அவர்களை, நீங்கள் நாகரிகமான அரசியலை கற்றுக்கொள்ளுங்கள் தான் சொல்வேன் நான். ஏன்னா விமர்சனம், நான் இப்ப Annamalai யை பத்தி நான் பேசுறதா நிறைய பேசலாம்.
வேண்டாம். நாங்களும் வந்து நாகரிகத்தை கற்றுக்கிட்டு வர்றோம். இதுக்கு முன்னாடி நான் ரொம்ப கொச்சையா பேசியிருப்பேன், இப்ப அது தேவையில்லை. நம்ம குடும்ப ஒற்றுமையா இருக்கணும். அடுத்த வீட்டுக்காரன், எதிர்த்த வீட்டுக்காரன், மூணாம் வீட்டுக்காரன் எல்லாம் எங்களை பத்தி பேசுற அவசியமே கிடையாது. கண்டிப்பா நான் பேச வேண்டிய ஒரு பேச்சு அம்மாவினுடைய குரலாகத்தான் நீங்க நினைக்கணும். ஏன்னா ஒரு காலகட்டத்திலையும் தன்னுடைய பிள்ளைகள் அசிங்கப்படவோ கேவலப்படவோ பிறர் அசிங்கப்படுத்தவோ சம்மதிக்க மாட்டாங்க. அதனாலதான் நான் பேசுறேன்.
ops அவர்கள் ttv அவர்களும் ரெண்டு பேரும் கப்புச்சிப்புன்னு இருக்காங்க, இப்ப எல்லாருமே வேடிக்கை பாக்குறாங்க அப்படின்னு குமுறலை வெளிப்படுத்துறாங்க அதிமுக தரப்புல.
இல்ல, கண்டிப்பா இந்த நேரத்துல அண்ணன் ops அவர்கள் குரல் கொடுக்க வேண்டும், அதே போல ttv அவர்களும் குரல் கொடுக்க வேண்டும். ஏன்னா இந்த இருவருமே Annamalai யோட கட்டுப்பாட்டுல இருக்கிறாங்க. ops அவர்களும் சரி, அண்ணன் ttv Dinakaran அவர்களும் Annamalai யோட கட்டுப்பாட்டு இருக்கவங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, Annamalai என்ன செய்தாலும் எதிர்த்து கேள்வி கேட்க மாட்டாங்க. அது தெரிஞ்ச விஷயம் தான். அப்ப நாங்க தொண்டர்களாகிய நாங்க விட முடியாது. ஏன்னா நாளைக்கு வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நாங்களாம் உன்னிச்சு பயன் கேட்கக்கூடிய ஒரு நபர்கள் அப்படின்ற போது இப்ப வந்து அடுத்தவன் பேசுற பேச்சுக்கெல்லாம் நம்ம வந்து பொறுத்துக்கிட்டு இருக்க முடியாதுன்றதுனாலதான் செல்லூர் ராஜை பற்றி ரொம்ப கேவலமாக விமர்சனம் செய்கிறார் Annamalai. sellur raju ஒரு யதார்த்தவாதி, அவருடைய தலைமையை பற்றி பேசும்போது அவர் கோவிக்கிறார். ஆனா அவருடைய அனுபவம் கால்வாசி இருக்குமா? செல்லூர் ராஜுடைய அனுபவம், அரசியல் அனுபவம் Annamalai அவர்களுக்கு கால்வாசி இருக்குமான்னு நான் கேட்கிறேன். இருக்குமா? 2 முறை அமைச்சராக இருந்தவர், தொடர்ச்சியாக திரு மு க அழகிரி எதிர்த்து அரசியல் செய்தவர். அவர் சாதாரணமா பேசுறாரு Annamalai அவர். அது பேச்சுக்கு வேண்டாம் பேசலாம், ஆனா அது நடைமுறைக்கு சாத்தியமாமா? அதே இடத்துல அந்த மதுரைக்குள்ள அழகிரி அவர்களை எதிர்த்து Annamalai அரசியல் பண்ண முடியுமா? முடியாது. ஆனா sellur raju அரசியல் பண்ணியிருக்கிறார், அதிமுக வெற்றி வர செஞ்சிருக்கிறார், 2 முறை அமைச்சராக இருந்திருக்கிறார். அப்ப செல்லூர் ராஜுக்கு இணையாக முடியுமா Annamalai? எடப்பாடி பழனிசாமி போயிட்டீங்கன்னா நான் என்ன சொல்ல வரேன், எடப்பாடி பழனிசாமி போக தேவையில்லை, sellur raju அவர்களுக்கு இணையாக முடியுமா? அவருக்கு அவருடைய அது கால் பங்கு அரசியல் உங்களால் கற்றிருக்கிறீர்களா? அதுதான் சொல்ல முடியும்.
அதிமுக ஆட்சியை ஊழல் ஆட்சி அப்படின்னு Annamalai சொல்றாரு. அதுக்கு எடப்பாடி பழனிசாமி வந்து கண்டனம் தெரிவிக்கிறார். ஆனா இப்ப Sasikala அவர்கள் தான் அந்த ஆட்சியை நீங்க வந்து கொடுத்துட்டு போனாங்க அப்படின்றீங்க. ஆனா Sasikala அமைதி காக்குறாங்க. ops வந்து அதே ஆட்சியில வந்து துணை முதலமைச்சர் இருந்திருக்காரு, அவரும் அமைதி காக்குறாரு. இப்படி எல்லாருமே அமைதியா இருக்காங்க அப்படின்னு ஒரு குமுறலை வெளிப்படுத்துறாங்க.
இல்ல, ஒரு விஷயம் இப்ப நான் என்ன சொல்றேன்னா, அதிமுக ஆட்சி ஊழல் ஆட்சின்னு யார் சொல்றது? Annamalai சொல்றாரு. Annamalai தானே சொல்றாரு. அந்த ஆட்சியில ஊழல் செய்ய வைக்க திட்டமிட்டு அதை ஆட்டி படைச்சது யார்? பாஜக தானே. இதை மறுக்க முடியும். இப்ப 4.5 ஆண்டு காலம் வந்து பாஜகவினுடைய கிடுக்கு பிடியில் ஆட்சி நடந்ததுதான் சொல்லுவேன். இப்ப எங்களை விரோதியாக்குனது யார்? எங்கள் குடும்பத்தை கலைத்தது யாரு? பாஜக தானே. சின்னம்மா தேவையில்லை, சின்னம்மா முதலமைச்சராக கூடாது யார் திட்டமிட்டது? பாஜக. அதே போல ops வைத்து கட்சியை பிளவுபடுத்துனது யாரு? பாஜக. அதுக்கடுத்து எடப்பாடியை வச்சு எல்லாத்தையும் பிளவுபடுத்துனது யாரு? பாஜக. இதுல முழுக்க முழுக்க ஒரு நல்ல பிள்ளைகளை கெட்ட வழிக்கு கொண்டு சென்றதே பாஜக தான். எங்களுக்குள்ள ஒரு பிளவை ஏற்படுத்தி ஒரு போட்டியை உருவாக்கி எங்களுக்குள்ள மல்லு கட்ட விட்டது யாரு? பாஜக தான். இப்ப நீ எங்களவே நீங்க மறுபடியும் மறுபடியும் குறை சொல்லிட்டு இருந்தா என்ன கணக்கு?
ஒருங்கிணைப்பை பத்தி ஒரு பேச்சு இருக்கு. அப்படி இருக்கிறப்ப ops ttv போன்றவர் இப்ப Annamalai க்கு பின்னாடி நாடி அமைதியா, Annamalai க்கு பின்னாடி நின்றுகிட்டு அமைதியா இருக்கிறதுனால அந்த ஒருங்கிணைப்பை பத்தி அந்த பேச்சே வந்து நடக்காம போயிடுமோ அப்படின்னு ஒரு அச்சத்தை ஏற்படுத்துறாங்க. ஒரு வாய் கூட திறக்கல அப்படின்னா இப்ப Annamalai சொல்றதை அவங்க ஆமோதிக்கிற மாதிரி இருக்கு. Annamalai பின்னாடி இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கு, அவங்கள நாங்க கூட்டிட்டு வந்து என்ன பண்றது, நாங்க ஒருங்கிணைச்சு என்ன பண்றது, இவங்களால என்ன பிரயோஜனம் கட்சிக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு என்ன சொல்றீங்க?
இல்ல இல்ல, ஒருங்கிணைப்புல சின்னமா தலைமையேற்று அனைவரும் வந்துட்டாலே அண்ணன் ops அவர்களும் சரி தினகரன் அவர்களும் சரி சரியாயிடுவாங்க. Annamalai க்காக வேண்டி அவங்க ஒன்றும் பயந்து நிக்கலாம் கிடையாது. ஏதோ ஒரு தேர்தலில் ஒரு ஸ்டாண்டிங் எடுத்திருக்கிறாங்க, ஒரு கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணியில ஆமா ஓபிஎஸோட ஆதரவாளர்களும் அதே போல ttv ஆதரவாளர்களும் அவங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்து அந்த தேர்தலை வேலை பார்த்தாங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் சின்னமா தலைமையில அனைவரும் ஒன்றிணைய கூடிய அந்த நேரத்துல அனைவரும் ஒன்றிணைவாங்க. கருத்து வேறுபாடெல்லாம் திறந்துட்டு ஒற்றை தலைமை புரட்சித்தாய் சின்னமா தலைமையில கூடிய விரைவில் கட்சி இணைய போது அதுக்குண்டான வேலைகளை நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இவங்க குரல் கொடுக்குறாங்க கொடுக்காம இருக்கிறாங்க, அதெல்லாம் அப்ப கவலைப்படணும் அவசியம் இல்லை. கட்சி ஒருங்கிணைக்கணும், அதுதான். ஏன்னா தொடர்ச்சியா வந்து நாங்க துண்டு விட்டு கிடக்கிறதுனாலதான் பாஜக எங்களை திட்டுறாங்க, அதிமுக தலைவர்களை திட்டுறாங்க, அம்மா புரட்சி தலைவி அம்மாவே வந்து குறை சொன்னாங்க, அண்ணாவை குறை சொன்னாங்க. இப்ப இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்களை பொறுத்த மிக தரக்குறைவாக விமர்சனம் பண்றாங்க. நாளைக்கு சின்னம்மா அவர்களையும் விமர்சனம் பண்ணுவாங்க. ஆகவே இதை நிறுத்திக்கணும். அவங்க உங்க கட்சியை வளம் சேர்ப்பதற்கு உண்டான வேலைகளை பாருங்க. உங்களை பற்றி அதிகமா குறை கூறுவர்களை குறை கூறுங்க. நீங்க நாங்க ஒருங்கிணைப்பு வேலையில இருக்கிறோம். ஏன்னா எங்களுடைய குடும்பம் பிரிஞ்சு கிடக்கு. அதை ஒருங்கிணைக்கிற வேலையில சின்னமா தமிழகம் முழுக்க தொண்டர்களை ஒருங்கிணைச்சிட்டு இருக்கிறாங்க. கூடிய விரைவில் ஒட்டுமொத்த முன்னாள் அமைச்சர்களும் இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் சின்னம்மாவை சந்தித்து சின்னம்மா தலைமையிலே அதிமுக வளர்ச்சி வரும். வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே அதிமுக ஆட்சி அமையும். அது உறுதியாயிடுச்சு. அது கூடிய விரைவில் நடக்க போகுது. இதுக்கிடையில தினகரன் வரமாட்டார், ops வரமாட்டார், வந்துருவாங்க. வேற வழி என்ன இருக்கு? தனிச்சு நின்று எவனுமே சாதிக்க முடியாது. அதிமுகவை பிளவுபடுத்தி அது எடப்பாடி பழனிசாமியா இருந்தாலும் சரி, தினகரனா இருந்தாலும் சரி, ops இருந்தாலும் சரி, நாங்களால் தனிச்சு சாதிக்க முடியாது ஜெகதீஷ். அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அனைவரும் ஒன்றுபட்டால் மட்டுமே உண்டு வாழ். இல்லைன்னா ரோட்ல போறவங்க கூட திட்டித்தான் இருப்பான், ரோட்ல போறவங்க கூட அசிங்கப்படுத்திதான் இருப்பான்.
எடப்பாடி பழனிசாமி அவர்களே வந்து இதே jayalalithaa வை வந்து விமர்சிச்சிருந்தா நம்ம கட்சிக்காரங்க வந்து இவ்வளவு அமைதியா இருப்பாங்களா? ஒரு மாவட்ட செயலர் கூட ஒன்றும் பெருசா வந்து ரியாக்ட் பண்ணல, ஏதோ பேருக்கு பண்ற மாதிரி இருக்கு. சில மூத்த அமைச்சர்கள் கண்டுக்காம ஒதுங்கி இருக்காங்க. ஏன் வந்து இப்படி நடந்துக்கிறாங்க? நான் பல புகார் வந்து மாவட்ட செயலர் மேல வந்து நடவடிக்கை எடுக்காம இருக்கேன், அப்படி இருந்தும் வந்து என்னை திட்டுறப்ப வேடிக்கை பார்க்காங்க அப்படின்னு வருத்தப்படுறதா சொல்றாரு. ஒருங்கிணைப்பு இல்லாம இருக்கிறதுனாலதான் இப்படி ஒரு பேச்சு வருதா? Sasikala வோட சேர்த்து இப்ப எல்லாருமே ஒன்னா இருந்தா அந்த பேச்சு வந்திருக்குமா அப்படின்னு ஒரு கேள்வியும் எழுது.
உண்மைதான், உண்மைதான். சின்னமா தலைமையில அதிமுக செயல்பட்டா திமுக காரனை எங்களை பத்தி பேசுறதுக்கு அச்சப்படுவான். அது தெரியும், அது தெரிஞ்ச விஷயமே. பாஜக எங்களை விமர்சனம் பண்ண முடியுமா? நான் என்ன சொல்ல வரேன், நாங்க அனைவரும் ஒற்றுமையா இருந்து ஸ்ட்ராங்கான தலைமை, சின்னம்மா தலைமை, அந்த தலைமை இருந்தா கடக்கோடி தொண்டையும் கூட காலர் தூக்கி நடப்பான்னு சொல்லியிருக்கேன் நான். அப்படிப்பட்ட ஒரு இயக்கம் இப்ப பிளவுபட்டு கிடக்கு, இன்ட்ரெஸ்ட் இல்ல. எந்த ஒரு முன்னாள் அமைச்சர் சரி இவரை நம்பி பொண்ணெல்லாம் பயணிச்சுட்டு இருக்குமே, என்ன இனத்தை கட்டம், இனி பாஜக எதிர்த்து பேசணுமா, அவங்கள எதிர்த்து பேசணும் இப்படின்னு மனசுக்குள்ள ஒரு, அதுதான் சொல்றேன், வீட்டுல தாயும் தகப்பனும் சரியா இருந்தா தானே பிள்ளைகள் தைரியமா இருக்க போகுது. அப்ப நீ உங்களுடைய வழிநடத்தல் சரியில்லை, அப்ப எல்லா பிள்ளைகளும் தாயை நாட தயாராகிடுச்சு. இப்ப தாய் கிட்ட இருந்தா தான் உங்களுக்கு பாதுகாப்பு. அதைத்தான் சொல்றாங்க, நாங்களும் அதைத்தான் சொல்றோம். சின்னம்மா தலைமையில் இருந்தா யாரும் நம்மளுடைய இயக்கத்தை பற்றி குறை கூற முடியாது. அந்த அளவுக்கு அந்த இயக்கத்தை நிர்வாக திறனோட நடத்துவாங்க. அதே போல தேர்தல் வியூகம் அது மாதிரி பண்ணுவாங்க. கடக்கோடி தொண்டனுக்கு ஒரு பிரச்சனைனா கேள்வி எழுப்புவாங்க. அதுதான் அதிமுக. இப்ப நீங்களா ஏற்படுத்திக்கிட்ட பொதுச் செயலரா ஒரு நபர், ஒரு ஒரு வேற கட்சியோட ஒரு மாநில தலைவர் கொச்சியா விமர்சனம் பண்றாரு, ரொம்ப மோசமான நிலைக்கு விமர்சனம் பண்றாரு. அதை வந்து ஒரு சில நபர்கள் தான் இருக்கிறாங்க, ஆனா யாருமே அதை கண்டுக்கல. ஆனா சின்னம்மா தலைமையில இருக்கிற போது மாதிரி ஒரு பேச்சு வந்தா தமிழகம் முழுக்க பெரிய பூதாகரம், மிக போராட்டங்கள் நடக்கும். அதே போல மிக பிரச்சனை சந்திக்க வேண்டியது வரும். அது கட்சி ஒற்றுமையா இருந்தா அது தொண்டர்கள் விட மாட்டாங்க.
ஒருங்கிணைப்பை பத்தி பேசுறீங்க. ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சார் அப்படிலாம் இல்லை சார், ருசி கண்ட பூனைங்க அவங்க வந்தாங்கன்னா சும்மா இருக்க மாட்டாங்க. எனக்கு 50 சீட்டு, உனக்கு 50 சீட்டு, எனக்கு 10 சீட்டு, ஏன் என் தலைமையில ஒரு 10 மாவட்ட செயலர், உன் தலைமையில ஒரு 10 மாவட்ட செயலர்னு கட்சி திரும்ப குட்டிச்சோரா போயிடும். இப்போ எடப்பாடியோட இருக்கிறதே கொஞ்சம் கட்சி சேஃபா இருக்கு அப்படின்னு ஒரு வார்த்தையை வெளிப்படுத்துறாங்க.
யார் சொல்றது அப்படி?
முன்னாள் அமைச்சர் semmalai சொல்றாரு.
semmalai அவர் என்ன சொல்ல வரேன், சரி semmalai அவர்களே, நான் Oneindia வாயில அவருக்கே ஒரு கேள்வி வைக்கிறேன். சரி, நாங்க வரல, நீங்க கட்சியை பொறுப்பா தான் வச்சிருக்கீங்க, 11 தோல்வி நீங்க ஆயிருக்கீங்க, என்ன வெற்றியை கண்டிருக்கீங்க? சரி, உங்க நிர்வாகத்தை விட்டாச்சுன்னு வைங்களேன். சரி, எடப்பாடி பழனிசாமி நிர்வாகத்தை விட்டாச்சு, பிள்ளைகள் நல்லா இருக்கட்டும், பொழைச்சு முன்னேறி வரணுமா இல்லையா? எல்லா இடத்துலையும் தோல்வியா போயிருந்தா அப்ப அந்த கட்சிக்குன்னு ஒரு கட்டுப்பாடு வேணும்னா அந்த கட்டுப்பாடை யார் கொண்டு வர்றது?
இப்ப திவாகரன் அவர்கள் சொல்றாங்க, அதிவிரைவில் வந்து அதிமுக ஒன்றிணைய போகுது, வெகு விரைவில், அதிவிரைவில். இப்படி நாங்களும் பல காலமா கேட்டுக்கிட்டே இருக்கோம். ஆனா ஒன்றும் நடக்கிற மாதிரி தெரியல. வெறும் வார்த்தைகள் மட்டும் வந்து விழுது. எப்படிதான் எடுத்துக்கிறது இதெல்லாம்?
தலைவர் இறந்த காலகட்டத்துல இதே மாதிரி பிரச்சனை தான், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இதே மாதிரி பிரச்சனை தான். அதுலயும் இதே மாதிரி மூத்த அமைச்சர்கள் எல்லாம் அம்மையார் ஜானகி அம்மா கிட்ட இருந்தாங்க. ஒரு சில நபர்கள் மட்டும்தான் அம்மா கிட்ட இருந்தாங்க. அன்னைக்கு முழுக்க முழுக்க அரணாக இருந்தது அம்மாவுக்கு அரணா இருந்தது திவாகரன். அது நாடு உள்ள தெரியும். அம்மா அவர்கள் பாதிக்கப்பட்டாங்க, அதே ஒரு சின்னம்மா அவங்க பாதிக்கப்பட்டாங்க, காயப்பட்டாங்க, கொலை முயற்சி நடந்துச்சு. அதுல இவருக்கும் கொலை முயற்சி நடந்தது அண்ணன் திவாகரன் அவர்கள். அப்படின்ற போது அன்னைக்கு இருந்து இன்னைக்கு வரைக்குமே அதிமுக நல்லா இருக்கணும், தொண்டர்கள் நல்லா இருக்கணும், ஒரே ஒரு நல்லெண்ணம் கொண்ட ஒரு மனிதர் அப்படின்னா என்னைய பொறுத்தளவுக்கு ஒட்டுமொத்த அதிமுக தொண்டர்களுக்கே தெரியும் அண்ணன் திவாகரன் அவர். அதனால திவாகரன் அவர்களுடைய முயற்சியில இயக்கம் ஒன்றுபட முழு முழு மூச்சா செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கடுத்தபடியா 90% பேர் எல்லாம் பேச்சுவார்த்தை நடந்துருச்சு. ஒரு சில நபர்கள் தான் முறுக்கிக்கிட்டு திரும்பி பார்த்துக்கிட்டு அப்படி அலையிறாங்க. எல்லாம் சரியாயிடும். அந்த அவர் சொன்ன அந்த பிரஸ் மீட்ல கூடிய வரையில் ஒண்ணு சேரப்படும் சொன்னார். அது முழுக்க முழுக்க உண்மை. 100க்கு 100% உண்மை. ஒண்ணு சேரப்போம்.
இப்ப 6 முன்னாள் அமைச்சர்கள் வந்து எடப்பாடி அவர்களை சந்திச்சு ஒருங்கிணைப்பை வலியுறுத்தினாங்கன்னு சொன்னாங்க. செயற்குழுல ஒருங்கிணைப்பை வலியுறுத்தினாங்கன்னு சொன்னாங்க. ஆனா அது எல்லாமே பொய்ன்னு எடப்பாடி அவர்கள் தரப்புல சொல்லப்படுது. நீங்க யாரை சொல்றீங்க? 90% பேர் ஒரு ஒருங்கிணைச்சிட்டோம், ஒரு 10% பேர் தான் இடையூறா இருக்காங்கன்னு யாரை சொல்றீங்க? உண்மையாவே வந்து ஒருங்கிணைப்பை நோக்கி நகருதா? ஆனா அவங்க வந்து ஸ்டப்பனா இருக்காங்க. யாருமே எங்களுக்கு வேண்டாம், கட்சி வந்து எடப்பாடியோட தலைமையில கட்டுக்கோப்பா இருக்குன்றாங்க.
இல்ல, ஒரு சில நபர்கள் அது வந்து நீங்க சொல்றாங்க செய்தியாளர் எங்களுக்கு யாரும் தேவையில்லைன்னு சொல்றாங்க. அவங்களே வந்து அடுத்த நம்மளுக்கு வாழ்க்கை வேணுமே, எல்லாரும் ஒண்ணு சேர்ந்தான் ஆகணும்ன்ற நிலைமையில அவங்களும் பேசுறாங்க. பேசுற போதுதான் இப்ப சும்மா வந்து நம்ம வெறுமனே நம்ம பேசல, ஒருங்கிணைக்க போறோம், ஒருங்கிணைச்சிட்டோம் கூடிய விரைவில் அதுதான் 10% பாக்கிதான் இருக்குன்னு சொன்னாரு. அது மாதிரிதான் கண்டிப்பா தேர்தலுக்குள்ள எல்லாம் சரியாயிடும். அதுதான் ஒரு ஒரு விஷயங்கள், ஒரு குடும்பத்துல 4 பேர் சண்டை போட்டு பிரிஞ்சிருந்தாலும் அவங்கள ஒருங்கிணைக்க இருக்கிறதுக்கு சும்மா சாதாரண ஒருங்கிணைச்சிட முடியாது. பல பேர் பல கருத்துக்கள் இருப்பாங்க. அதெல்லாம் சரி செய்யத்தான் அண்ணன் திவாகரன் அவர்கள் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி சின்னம்மா அவர்களும் தொண்டர்களை ஒருங்கிணைச்சிட்டு இருக்கிறாங்க. கூடிய விரைவில் அதிமுக என்ற ஒரு மாபெரும் இயக்கம் சின்னம்மா தலைமையிலே செயல்படும். அண்ணன் ops அவர்களும் அதில் அடங்குவார், அண்ணன் ttv Dinakaran அவர்களும் அடங்குவார், அண்ணன் எடப்பாடி பழனிசாமியும் அடங்குவார். இதில் யாருமே வேண்டாம் இருப்பா நான் பேச வரேன்.
திவாகரனுக்கும் தினகரனுக்குமே வாக்கியா சண்டை ஆயிடுச்சு. அவங்க 2 பேரும் முதல்ல சேருவாங்களே அப்படின்னு கேக்குறாங்க.
இல்ல, திவாகரனுக்கும் தினகரனுக்கும் என்ன வாக்கிய சண்டை? அதெல்லாம் கிடையாது. அந்த அண்ணன் தினகரன் அவர்கள் கொஞ்சம் சுயநலமாக இருந்தால் சுயநலத்தை விட்டு கட்சி ஒண்ணு சேர்றதுக்கு அவரும் உதவிகரமா இருக்கணும்னு நினைக்கிறேன். இப்ப அதிமுகவில் எனக்கு பொறுப்பு கொடுங்க, எனக்கு ஒரு சீட்டு கொடுங்கன்னு எனக்கு திவாகரன் கேட்டது உண்டா? இல்லையே. அதிமுக நல்லா இருக்கணும், அதுதான் அவருடைய எண்ணம். அதனால தினகரன் கட்சியில் இணையிற போது அவரு எனக்கு ஒரு பொறுப்பு கொடுங்கன்னு திவாகரன் கேட்க போறது கிடையாது, இல்லையே. இதுக்கு முன்னாடி கேட்டது கிடையாது, இனிமேல் கேட்க போறது கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் தான் அண்ணன் திவாகரன் அவர்கள். ஆகவே அதான் சொன்னேன், இப்ப தலைவர் இறந்த காலகட்டத்துல எந்த சுயநலம் எல்லாம் பொதுநலத்தோடு அம்மா அவர்களுக்கு அரணாக இருந்தவர். நடராஜன் எப்படி ஒரு மூளையாக செயல்பட்டாரோ அம்மா அவர்களுக்கு, அதே போலதான் அண்ணன் திவாகரன் அவர்களும் அம்மா அவர்களுக்கும் சின்னம்மா அவர்களுக்கும் மூளையாக செயல்பட்டவர். இப்போ அதுதான் இருக்காரு. எனக்கு ஒரு இயக்கமே ஆரம்பிச்ச அந்த இயக்கத்தை கலைச்சு சின்னமாட்ட ஒப்படைச்சவர், எந்த ஒரு சுயநலம் இல்லாம தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் கொண்டு ஒப்படைச்சவர். அப்படிப்பட்ட ஒரு மனுஷன். ஆகவே அவர் வாயிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் உண்மையாகத்தான் இருக்கும். அது கூடிய விரைவில் நடைமுறைக்கு வரும், அதுல எந்த மாற்றமும் இல்லை.
இல்ல என்ன சொல்றாங்கன்னா சார், அதிமுகவை ஒருங்கிணைக்கிறது இருக்கட்டும், கட்சியில வந்து அவங்கள நாங்க சேர்க்கறது இருக்கட்டும், முதல்ல ops ttv Sasikala ஒண்ணு சேர்க்க சொல்லுங்க, நம்ம அதை பத்தி அப்புறம் பேசுவோம் அப்படின்னு சொல்லி சிம்பிளா முடிச்சிடுறாங்க. அது ஏன் நடக்க மாட்டேங்குதே?
இல்ல, அவங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்து இப்ப ஒரு விஷயம், எடப்பாடி பழனிசாமி நான் தான் அதிமுக அப்படின்னு அந்த இரட்டை இலை சின்னம், அந்த கட்சி அலுவலகம், அந்த கட்சி பேர் வச்சுட்டு இருக்கிறாரு. அப்ப அப்படின்ற போது தொண்டர்கள் அவர் பக்கம் இல்லாம இருந்தாலும் அந்த ரைட்ஸ் அவர்கிட்ட இருக்கா இல்லையா? அப்ப அந்த ரைட்ஸ் இருக்கும்போது இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எல்லாம் அங்க இருக்கிறாங்க. ஆனா அங்க போக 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 தோல்வியா தான் போயிட்டு இருக்கு, நஷ்டமா தான் போய்கிட்டு இருக்கு, அசிங்கப்பட்டு கேவலப்பட்டு தான் இருக்கணும், எல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான். ஆகவே இவங்கெல்லாம் எப்பயும் அதுதான் சொல்ல வரேன், இவங்கெல்லாம் எப்பயும் வந்துருவாங்க.
இவங்க 3 பேரை நான் சொல்றது ops, ttv, Sasikala, இந்த 3 பேரையும் குறைஞ்சபட்சம் ஒரு பிரேம்ல நிக்க சொல்லுங்க, அதுக்கப்புறம் பேசுவோன்றாங்க.
இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் எதுக்கு நீங்க நிக்க மாட்டீங்களான்னு நான் கேட்கிறேன். அவங்கள மட்டும் நிக்க சொல்றீங்களே, நீங்க ஏன் நிக்க மாட்டேன்றீங்க? உங்களையெல்லாம் வளர்த்து விட்டது, உங்களையெல்லாம் அடையாளப்படுத்தி விட்ட சின்னமா தானே. முதல்ல நீங்க வந்து நில்லுங்கன்னு சொல்லி கேட்கிறோம் நாங்க. எடப்பாடி பழனிசாமி கட்சிக்காரர்களுக்கு தெரியும், இவர் ஒரு அமைச்சர், சேலம் மாவட்ட செயலர், அவர் முதலமைச்சராக்குனது அம்மா தானே. அப்ப அடையாளப்படுத்தி விட்டது சின்னம்மா தானே. அப்ப சின்னம்மாட்ட வந்து நீங்க வந்து நிக்காம அவங்கள கொண்டு நீங்க வாங்க நீங்க வாங்க இதை நான் வீது போடுறது, இந்த வீதெல்லாம் அதை வீம்பு இருக்கிற வரைக்கும் எதுவுமே சாதிக்க முடியாது. அதனால சின்னம்மா அதெல்லாம்
லாஜிக்கா தெரியல உங்களுக்கு. அவங்க சொல்றதுல இந்த பாயிண்ட் லாஜிக்கா தெரியல. ops, ttv, Sasikala அந்த 3 பேர் ஒண்ணு சேரவே வாய்ப்பு இல்லைங்க. அப்புறம் எப்படி ஒருங்கிணைப்பை பத்தி நீங்க பேசுறீங்கன்னு கேக்குறாங்க.
நாங்க அதிமுக தொண்டர்கள் ஒருங்கிணைக்கிறோம். கண்டிப்பா கட்சி எங்க கண்ட்ரோலுக்கு வந்துடும். அதிமுக தொண்டர்கள் எங்கிட்ட இருக்கிறாங்க, மேல்மட்ட நிர்வாகிகள் கூடிய வர வரப்போறாங்க. ops அவர்கள் தனித்து இருந்தாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை, தினகரன் அவர்கள் தனிச்சிருந்தாலும் பிரச்சனை இல்லைன்னு தான் கேட்கிறேன், சொல்றேன்.
ஆனா மொத்தத்துல தினகரன் மட்டும்தான் பிரச்சனையா இருக்காரா? அப்ப அதிமுக ஒன்றிணைப்புல தினகரன் மட்டும்தான் பிரச்சனையா இருக்காரா?
இல்ல, அவர் பிரச்சனை இல்லை, அவர் ஒரு தனி இயக்கம் சார். அவர் ஒரு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற ஒரு தனி ஒரு இயக்கம். அதுக்கு அதிமுகவுக்கு என்ன சம்பந்தம்னா, கட்சியிலிருந்து பிளவுபட்டு போய் ஒரு கட்சி ஆரம்பிச்சுட்டாங்க, அவ்வளவுதான் பேச்சு. இனி அவங்க விருப்பம் வர்றது வராதது. ops அவர்கள் எப்பயுமே சின்னம்மாவுடைய கண்ட்ரோல்ல தான் இருக்கிறாங்க, அதுல எந்த மாற்றமே இல்லை. கூப்பிட்டா வரப்போறாரு. தினகரன் அவர்களை வந்து நம்ம வலுக்கட்டாயம் கூப்பிடக்கூடிய அவசியமே கிடையாது. அவர் விருப்பப்பட்டா வந்தா கட்சியை கலைச்சிட்டு வரட்டும், இல்லாட்டி கட்சியில டைப் வைக்கட்டும், அதை பத்தி பிரச்சனை இல்லை. அவர் ஒரு தனி ஒரு இயக்கம், தனி அலுவலகம், தனி ஒரு கொள்கை கோட்பாடுன்னு போயிட்டு இருக்கிறார். அவர் எப்படி நம்ம அதிமுகன்னு சொல்ல முடியும்?
சரி, கடைசியா
ops அதிமுக தான்.
ஓகே, கடைசியா திவாகரன் அவர்கள் வந்து நேத்து பேசின இன்னொரு விஷயமும் வந்து ஒரு விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது வந்து ttv க்கும் எடப்பாடிக்கும் சண்டை வந்தப்ப நான் தனபாலை வந்து முதலமைச்சரா போடலாம் அப்படின்னு முன்மொழிஞ்சேன், முன்னாள் சபாநாயகர் தனபாலை வந்து முதலமைச்சராக்கலாம் அப்படின்னு முன்மொழிஞ்சேன் அப்படின்னு சொல்றாரு. திடீர்னு அவர் வந்து இதை வெளிப்படுத்த வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி எழுது.
உண்மையான விஷயங்களை எப்பயும் சொல்லலாம். இதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்த அவர் சொல்ல மறந்துட்டாரு, ஆனா அவர் செஞ்சவர் தான் அது. அம்மா இறப்புக்கு பிறகு சின்னம்மா அவங்கள பொதுச் செயலாளர் ஆக்குறாங்க ஒரு மனதா. அதுக்கடுத்தபடியா ops அவர்களை முதலமைச்சர் ஆக்குறாங்க. அதுக்கப்புறம் இடையில வந்து இந்த கொங்கு மண்டலத்தை சேர்ந்த ஒரு சில மூத்த நிர்வாகிகள் ops மேல ஒரு அலிகேஷனை கொண்டு வந்து அவரை நீக்கிட்டு சின்னம்மா அவங்களை கொண்டு போய் முதலமைச்சர் ஆக்கணும் அப்படின்னு திட்டம் வரும்போது அன்னைக்கு அண்ணன் திவாகரன் அவர்கள் என்ன சொன்னார், கொஞ்ச நாளைக்கு ops அவர்கள் நீடிக்கட்டும், நீங்க கட்சியை நிர்வாகம் பண்ணுங்க, அவசரப்பட வேண்டாம், தப்பு நடக்க போகுது, ops அவர்கள் நீடிக்கணும் அன்னைக்கு சொன்னவர் தான். அன்னைக்கு தினகரன் அவர்களும் தினகரனை சார்ந்த அந்த எடப்பாடி குரூப் அன்னைக்கு தினகரனுடைய குரூப்பு தான் எடப்பாடி குரூப்னு சொல்ல முடியும். ஏன்னா முழுக்க முழுக்க எடப்பாடி பழனிசாமி, செங்கோட்டையன், அந்த மற்ற தம்பிதுரை எல்லாமே தினகரனுடைய பேக்ரவுண்ட் இருந்தாங்க. அன்னைக்கு குழப்பி தள்ளி ops அவர்களை புறந்தள்ளிட்டு எடப்பாடி அவர்களை கொண்டு வர்றதா, இல்ல அம்மா சின்னம்மா அவங்களை கொண்டு வர்றதா வச்சாங்க. இடையில வந்து நீதிமன்ற தீர்ப்பு அப்படி ஆயிப்போச்சு. ஆனா அந்த நீதிமன்ற தீர்ப்புக்கு முன்னாடியே அண்ணன் திவாகரன் என்ன சொன்னாருன்னா, ops அவர்களே நீடிக்கிட்டு நீங்க கட்சியை கொடுத்துருக்காங்க, ஒரு மனதா எந்த எதிர்ப்பும் இல்லாம கட்சியை வழி நடத்துங்கன்னு சொன்னவங்க தான். அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கும்போது அன்னைக்கு தினகரன் ஆதரவா ஒரு 23 எம்எல்ஏக்கள் வந்து போய் என்ன செய்யறாங்க, முதலமைச்சரை மாற்ற வேண்டும் சொல்றாங்க. எங்க போய் சொல்றாங்க? சபாநாயகர் கவர்னர்கிட்ட போய் சொல்றாங்க.
ஆளுநர் மொழி.
கவர்னர்கிட்ட போய் சொல்றாங்க, கையெழுத்து போட்டு கொடுக்குறாங்க, எங்களுக்கு முதலமைச்சர் தேவையில்லை, முதலமைச்சரை மாற்ற வேண்டும் சொல்றாங்க. சொல்லும் பொழுது அது ஒரு கேஸ் ஒரு ஓடிக்கிட்டு இருக்கும்போது அன்னைக்கு ஒரு குரல் கொடுக்குறாரு. என்ன கொடுக்குறாருன்னா, இப்ப வந்து எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சருக்கு உங்களுக்கு பிடிக்கல, எல்லாத்தையும் சமரசமாக இருக்க ஒரே ஒரு வழி நான் சொல்றேன், சபாநாயகர் அவர்களை வந்து அவங்க முதலமைச்சர் ஆக்கிடுவோம், தனபாலம் முதலமைச்சர் ஆக்கிடுவோம், இருக்கட்டும், ஒரு வாய்ப்பு அதிமுக மிகப்பெரிய ஒரு வரலாறே கிடைக்கும், ஒரு பட்டியலின சமூகத்துல ஒரு முதலமைச்சர் வந்துட்டாருன்னு அதை கொடுப்போம், மக்களும் விரும்புவாங்க, திமுக கொடுக்காத நம்ம கொடுப்போம், அப்பதான் சமரசம் ஆக முடியும் அந்த ஆலோசனை சொன்னது உண்மைதான். அன்னைக்கு அதான் சொல்றேன், அன்னைக்கு ஒரு 38 எம்எல்ஏக்கள் பட்டியலினத்தை எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க. அன்னைக்கு அவங்க முயற்சி செஞ்சு அவருடைய ஆலோசனை, அண்ணன் திவாகரனுடைய ஆலோசனை கேட்டிருந்தா அன்னைக்கு உண்மையிலே அந்த அவர் முதலமைச்சராக வாய்ப்பும் கூட இருந்துச்சு. ஆனா அவங்க கேட்கல.
ஓகே, நன்றி சார்.
அது உண்மை நிலவரத்தை எப்பயும் சொல்லலாம். உண்மையா நடந்த விஷயத்தை எப்பவும் சொல்லலாம். நல்ல விஷயத்த சொன்னாரு, அன்னைக்கு அவங்க செவி சாக்கல.
நன்றி சார், உங்களோட நேரத்தை உங்களுக்கு பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி நன்றி.